ஒரு கப்பல் ஜூல உள்ள எல்லா அனிமலையும் வேடிக்கை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது அவங்க wife கூப்பிட்டு காமிக்கிறாங்க, இந்த குரங்க பாருங்க எவ்வளவு அழகா அது ஜோடி கூட சந்தோஷமா இருக்குன்னு. இது தாங்க உண்மையான லவ்னு அவங்க husband சொல்றாங்க. அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா அங்க சோகமா ரெண்டு சிங்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதை பாக்குறதுக்கு ரெண்டத்துக்கும் ஒத்து போவாத மாதிரி தெரியுது. அதை கவனிச்ச இவங்க wife, பாருங்க இந்த சிங்கத்துக்குள்ள லவ்வே இல்ல, எவ்வளவு பாக்குறதுக்கு சோகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் husband, அப்படியா, கல்லை எடுத்து அந்த சிங்கம் கூண்டுக்குள்ள போட்டு பாருங்கிறாரு. இவங்க கல்லை போட்டோன்னா ஆண் சிங்கம் பெண் சிங்கத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி பயங்கரமா சத்தம் போடுது. அதை பார்த்து அவங்க wife பயந்துட்டாங்க. இப்ப அவங்க husband இந்த குரங்கு கூண்டுல கல்லை தூக்கி போடுங்கிறாரு. குரங்கு கூண்டுல கல்லை தூக்கி போட்டோன்னே அந்த ஆண் குரங்கு பெண் குரங்கை விட்டுட்டு ஓடிடுது. அப்புறமா husband சொல்றாரு, நீ பார்த்த இந்த குரங்கு எப்படி தெரியுமா, வெளியே பாக்குறதுக்கு தான் அவ்வளவு பாசமா தெரியும். ஆனா அந்த ஆண் குரங்குக்கு அந்த பெண் குரங்கு மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல. ஆனா அதே அந்த சிங்கத்தை பாத்தியாக்கும், அது அந்த பெண் சிங்கத்துக்காண்டி அது உயிரை கூட கொடுக்கும். நீ வெறுமேனிக்கு கண்ணுல பாக்குறதுக்கு இந்த சிங்கம் அந்த பெண் சிங்கத்தை அக்கறையே இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையிலேயே அதுதான் உள்ளுக்குள்ள அவ்வளவு அக்கறையா இருக்கு. அதே நீ இந்த குரங்கை பாத்தியாக்கும் ரொம்ப அக்கறை உள்ள மாதிரி தெரியலாம். ஆனா அந்த ஆண் குரங்குக்கு அந்த பெண் குரங்கு மேல அக்கறையே கிடையாது.